டேய் சாண்ட்ரா வந்து உலக உத்தமியாடா. இப்போ பாரும் கமருதீன் தான் எல்லா தப்பும் பண்ண மாதிரி திருப்பிட்டீங்களாடா. டேய் மாமா டிவி, மாமா விஜய் சேதுபதி, மாமா விஜய் டிவி நல்லா பண்ணுறீங்கடா. கேவலமாக பண்ணுறாங்க. இப்போ எல்லா தப்பையும் இவங்க பண்ண மாதிரி ஆக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாதிரி பண்ண மாதிரி ஆக்கி ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ரெட் கார்டு. இது மக்கள் வெற்றின்னு வந்து கேவலமாக போய் சொல்கிறாங்க. மக்கள் எல்லாருமே கொண்டாடல. 50-50 தான். 50% கொண்டாடுறாங்க, 50% ஏன்டா கொடுத்தீங்கன்னு தான் கேட்குறாங்க. பார்வதி கமருதீன் பண்ணது வந்து சரின்னு சொல்ல வரல யாரும். சாண்ட்ரா பண்ணது அப்புறம் என்ன நடிப்பு அரக்கியாச்சு. அது இவ்வளோ கேவலமாக இருப்பாங்கன்னு தெரிலங்க. விஜய் டிவி இருக்காங்க பார்த்தீங்களா, மாமா டிவி 1ஆம் நம்பர் மாமா டிவி. மாமா வேலையெல்லாம் பார்க்க விட்டுருவாங்க. பார்க்க விட்டுட்டு கடைசியாக 90 நாள் கழித்து எடுத்துருவோன்னா எப்படி? கேவலமாக இல்லை? காரி மூஞ்சிலாம் துப்பணும் இவங்கள. விஜய் சேதுபதிக்கும் வந்து எந்த அறிவு மயிரும் கிடையாது. போவான், அப்படியே ஷூட்டிங் போவான், போயிட்டு அங்கேருந்து ஒன்றும் தெரியாமல் வந்து இப்படியே கொடுத்துட்டு போயிடுவான். பிரஜைன் ஒய்ஃப் ஆச்சுல்ல, அப்படி அதனால தான் அப்படி பண்ணுவாங்க. கேவலம் இவங்களாம். இவங்கெல்லாம் எதுக்கு ஷோவில் வச்சுக்கிட்டு இது ஒரு ஷோன்னு வேறு பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாரு. ஒன்றுக்குமே ஆகாதவங்களாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்லாம் உள்ளே கொண்டு போய் டாப் 5 வாங்க. இப்போ சுபிக்ஷாவையும் தூக்கிடுவாங்க. சுபிக்ஷாவை பாருங்கள், நீங்கள் நாளைக்கு எடுத்துருவாங்க. நாளைக்கு எடுத்துகிட்டு இன்னும் 6 பேர் உள்ளே இருக்க வேண்டிய யார் யார் பாருங்கள். விக்ரம் கூட கேம் ஆடினான். சபரி நல்லவங்கிற பட்டத்தோடு கொண்டு போயிடுவாங்க உள்ளே. திவ்யாலாம் ஃப்ராடு, 1ஆம் நம்பர் அயோக்கிய நாய் அது, அதை கொண்டு போயிடுவாங்க. வினோத்து மட்டும் தான். வினோத்துக்கு டைட்டில் கொடுக்கலன்னா அப்புறம் தான் இருக்குது இவங்களுக்கு கச்சேரி. அரோரா, காஜி, எப்படி 5 பேர் தரமாக உள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் உள்ளே இருப்பாங்களாம். ஏன்னா நியாயம் எங்களுக்கு. சாண்ட்ரா, அடுத்து சாண்ட்ரா, இந்த 6 பேரையும் வச்சுருப்பாங்க உள்ள. இப்போ சாண்ட்ரா ஃபைனல்ஸ் கொண்டு போகிறதுக்கான எச்ச வேலைகள் தான் இந்த இலை. புரியுதா உங்களுக்கு? இந்த எச்ச வேலையை பார்த்துட்டாங்க. சாண்ட்ரா போட்ட ஆட்டத்தில் முடிஞ்சு சொல்லி. இதில் கமருதீனும் பாருவும் கேவலமாக எடுத்த ஒரு முடிவு. ஒரு 5 நிமிஷத்தில் அது போய் விழுகுதா அப்படியே விட்டுருக்கலாம். அதை உதச்சி தள்ளி விட்டு பண்ணதில் முடிஞ்சு போச்சு. இப்போ சாண்ட்ரா பண்ண தப்புலாம் வெளியிலே வராது. எப்படி பிரதீப் பாண்டியனை ஃப்ரேம் பண்ணி அடித்தாங்களோ அது மாதிரி வந்து பாருவும் கமருதீனும் கேவலமானவங்க தான் இருந்தாலும் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. சாண்ட்ரா தப்பு பண்ணாத மாதிரியே எப்படி மாயாவை காப்பாற்றினாங்க பாருங்க. மாயா தப்பே பண்ணாத மாதிரி, பூர்ணிமா தப்பே பண்ணாத மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. கேவலத்தின் உச்சம். இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து நம்ம ஷோன்னு வேறு பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. கேவலமாக அரோராவெல்லாம் கொண்டு போய் டிடிஎஃப் வின்னர் ஆக்கி வச்சுருக்காங்க. அரோரா கேட்ட கேமெல்லாம் அது எதெல்லாம் ஆசைப்பட்டுச்சோ அதெல்லாம் கேம் ஆக்கிறாங்க. நல்லா தெரியுமாங்க, பலூனை பிடிச்சி அமுக்கிறதுக்கு அரோரா பலூனுக்கு ஆசைப்பட்டிருக்காங்க. விஜய் டிவியில் உள்ள சில பெரிய ஆட்கள், மாமா சேதுபதி, பல பேர் அரோராவுக்கு வலை வீசியிருக்காங்க. அதனால தான் அவ்வளோ நாள் உள்ளே வச்சுருக்காங்க.
கேவலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அரோரா அப்படி ஆடுது அப்படி ஆடுதுன்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. இப்போ டிடிஎஃப் ஃபைனல் வரையும் கொண்டு போயிட்டாங்க. வெளியில் மக்கள் ஒன்றெல்லாம் ஆதரிக்க மாட்டாங்கம்மா, மக்கள்லாம் ஒன்று ஆதரிக்கவே மாட்டாங்க. நீ எப்போதுமே பலூன் அக்கா தான். சாண்ட்ரா நடிப்பு அரக்கி தான். பார்வை என்ன தான் கேமரா இருந்தாலும் கேவலமாக ஒரு விஷயம் பண்ணதுனால அடிச்சு துரத்திட்டாங்க. கமருதீன் அப்பையிலேருந்து கேவலமாக தான் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அதுலேயும் ரெட் கார்டு கொடுத்ததை கூட நம்ம பேசலை. ஆனால் டிசர்வ்டே இல்லாதவங்களாம் ஃபைனலில் போகிறாங்க. எவ்வளோ பெரிய கேவலம் அதெல்லாம். கேவலத்தின் உச்சம். கேவலம் கிடையாது, கேவலத்தின் உச்சம். இந்த விஜய் சேதுபதி, இந்த மாமா பாய்ஸு, பிரஜைன் பேப்பர் ரவுடி, அவன்லாம் ஒரு பெரிய ஆளுமை மாதிரி மெல்ல மிரட்டல் விடுறாரு கமருதீனுக்கு. கமருதீன் ரெண்டு அரைச்ச விட்டான்னா தாங்க மாட்டான் அந்த ஆள். ஆனால் மிரட்டல் விட்டுட்டு இருக்கான் இங்கேருந்து. இவங்கெல்லாம் நினச்சா என்னன்னே தெரிலங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.